வணக்கம். TN41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. பொள்ளாச்சி அருகே ஒரே நாளில் இரண்டு உலக சாதனை படைத்த 17 வயது சிறுவன். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலை பகுதி காளியப்ப கவுண்டன் புதூரைச் சேர்ந்த ஈஸ்வரன் மகேஸ்வரி தம்பதிகளின் மகன் ஹரி கௌசிக் சிறு வயதில் இருந்து யோகா கலையை ஆர்வத்துடன் கற்று வந்துள்ளார். மேலும் பல்வேறு மாவட்டங்களில் யோகாசன போட்டிகளில் கலந்து கொண்டும் வெற்றி பெற்றுள்ளார். மேலும் இம்மாணவன் யோகாவில் உலக சாதனையில் இடம்பெற வளந்தாய மரம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் இன்று காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை நடைபெற்ற தொடர் யோகாசன போட்டியில் மாணவன் ஹரி கௌசிக் கலந்து கொண்டு தொடர்ந்து யோகா மாரத்தான் 12 மணி நேரம் யோகாசனம் நிகழ்த்தியும், அதனை அடுத்து 20 நிமிடத்தில் சூரிய நமஸ்கார யோகாசனத்தை 1121 நிலைகளில் நிகழ்த்தி இரண்டு உலக சாதனை செய்தார். மரகதம் யோகாலயத்தின் குணசேகரன் ஒருங்கிணைப்பில் high range book of world record குழுவினர் வெற்றி பெற்ற மாணவன் ஹரிகௌசிக்கு உலக சாதனை சான்றிதழை வழங்கினார். மேலும் மாணவன் ஹரிகௌசிக் கூறுகையில், அனைவரும் யோகா கலையை பயின்றால் உடல் ஆரோக்கியத்துடனும் இருக்கலாம் என பொதுமக்களிடையே விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினார். வெற்றி பெற்ற மாணவனுக்கு பெற்றோர் மற்றும் பொதுமக்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் யோகா ஆசிரியர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். மேலும் இச்சாதனையை செய்த மாணவன் கோவை ரத்தினம் கல்லூரியைச் சேர்ந்த மாணவன் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். TN41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் AA Abbas.
வணக்கம், என் பேர் ஹரி கௌஷிக். இன்றைக்கி வந்து 2 உலக சாதனை பண்ணியிருக்கேன். High range world book of ரெக்கார்ட்ஸ்லேருந்து ஒன்று சூரிய நமஸ்காரம் 20 நிமிஷத்தில் 1121 ஸ்டெப்ஸ் பண்ணி அதில் சாதனை பண்ணியிருக்கேன். இன்னொன்று காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் தொடர்ந்து 12 மணி நேரம் பண்ணி அதுலேயே உலக சாதனை முடிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா என் மாஸ்டர் டாக்டர் குணசேகரர் 1010 வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி அவரும் டாக்டர் உலக சாதனை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பெருமை வந்து எனக்கு மட்டும் சேராது. ஏன்னா நான் மட்டும் இதை ஹார்ட் ஒர்க் பண்ணல, எனக்காக நிறையா பேர் பண்ணாங்க. கட்சிக்காரங்கள்லேருந்து பேரண்ட்ஸு, நண்பர்கள் நிறையா பேர் சப்போர்ட் பண்ணனால தான் இந்த அளவுக்கு நான் இந்த ஸ்டேஜ் ஏறி பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுக்காக பெரிய நன்றியை தெரிவிச்சிருக்கேன். இதே மாதிரி நான் மேலும் மேலும் பண்ணுவேன். அதுக்காக மற்றவங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக வேணும். நன்றி.